டேய் மச்சான், ரொம்ப காண்டில் இருக்கிறா. அவ மூஞ்சே சரியில்லை. போய் எப்படியாவது சமாதானப்படுத்து. ரவுடி மூஞ்சி அப்படிதான் ஆகும்னு எனக்கு அப்பவே தெரியும். சரி விடு விடு, சமாதானப்படுத்துறது தானே நம்ம வேலையே, படுத்திக்கலாம் விடு. ஓ ரவுடியா, அது சரி, உண்மைதான் உண்மைதான். <laughs> சரி விடு மச்சான், பாத்துக்கலாம்.
டனக்கு ரட்டுக்கு டும் டும், டனக்கு ரட்டுக்கு டும் டும், டனக்கு ரட்டுக்கு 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 டும் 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 டும். ஐயோ, இவங்க ஏன் இங்க இருக்காங்க? இந்த அனன்யா மூஞ்சி வேற சரியில்லையே, ஏதோ மாட்டிக்கிட்டாளா? மாம்ஸ் வேற இங்க இருக்காரு, என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ம்ஹும், நம்ம இங்க இருந்தா சரிப்பட்டே வராது. நிம்மி அப்படியே you turn பண்ணி சுமதி அத்தை வீட்டுக்கு ஓடிடு. சத்தம் போடாம ஓடிடணும்.
டேய் மச்சான், அங்க பாரு, ஒன்று பூனை மாதிரி வந்துட்டு ஓட பாக்குது பாரு நம்மளை பார்த்துட்டு. என்னன்னு குரல் கொடு. ஆமா, டப்ரா மண்டை எப்படி நைஸா நகலுவ பாக்குது பத்தியா? அனன்யா மாட்டிக்கிட்டா நம்ம அப்படியே டீல்ல விட்டுட்டு ஓடிடலான்னு ஓடுறா. ஓய் டப்ரா மண்டை நில்லு.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, சூனியம் வச்சிருவானோ? நான் இல்ல, நம்ம இந்த இடத்துலயே இருக்க கூடாது, நம்ம இங்க வரவே இல்ல. ஓடிடு நிம்மி, நிக்காத.
டேய், இன்னும் ஒரு எட்டு நடந்த அத்தைக்கிட்டே போட்டு குத்துருவேன்.
ஐயோ போட்டு குத்துருவானாமே அம்மா கிட்ட. அவ்வளவுதான், இவன் கிட்டே கூட பேச்சு வாங்கிடலாம், ஆனா அவகிட்ட உத வாங்குறது நம்ம உடம்புல தெம்பு இல்லை. சரி திரும்பி தொலைவோம், என்ன பண்றது, எல்லாம் இந்த அனன்யாவால வந்தது. <laughs> மாமா நீங்க தான் நிக்கிறீங்களா? நான் பார்க்கவே இல்லை நீங்க நிக்கிறீங்கன்னு.
எப்படி எப்படி நீ என்ன பார்க்கல?
ஐயோ இவன் என்ன இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்தான், திடீர்னு இப்ப மூஞ்சி மாறிடுச்சு. எதுக்கு கோணிக்கு நிக்கிறான்னு தெரியலையே.
அங்க என்ன என்ன பாரு.
இங்க என்ன நடந்தது, என்ன ஆச்சு, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, என்ன நான் இப்ப சொல்றது? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த பாலா போனவாச்சும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா?
என்ன நான் கேட்டுட்டே இருக்க, தலை குனிஞ்சிட்டு இருக்க?
அட இரியா, நிமிர்ந்தா நீ எதனா கேள்வி கேட்பேன் தானே தலையை குனிஞ்சிட்டே நிக்கிறேன். இரு, ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த கருவாயனை பாரு, ஈன்னு பல்ல காமிச்சு நிக்கிறான். நிம்மி பயந்துட்டா, ஏதோ நான் மாட்டிக்கிட்டேன்னு நினைச்சிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அவ மூஞ்சிலே தெரியுது. சொல்லுங்க மாமா.
என்ன மாமா நோமான்னு என்ன இங்க நடக்குது உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆஹா, கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு. அதான் மாமா இப்படி கேள்வி கேக்குது. என்ன சொல்லி சமாளிக்கலாம்? நம்ம ஓடிடலான்னு பார்த்தா அனன்யா மாட்டிப்பா. சரி நின்னு சமாளிப்போம். என்ன மாமா கேக்குறீங்க, எதை பத்தி கேக்குறீங்க?
அனன்யா விஷயத்தை பத்தி தான் கேட்கறேன். அனன்யாவும் கார்த்திகா என்ன பண்றாங்க உனக்கு தெரியுமா தெரியாதா?
அட கோண மண்டையா, அது அவங்க கிட்டயே கேட்க வேண்டியதானடா. அது ஏன்டா என்கிட்ட வேற தனியா கேக்குற? அவங்க என்ன சொன்னாங்க, இப்ப நான் என்ன சொல்லணும்? ஓ, ஒரு கன்றாவே எனக்கு தெரியலையே. அது வந்துங்க மாமா, அனன்யா உங்ககிட்ட என்ன மாமா சொன்னா அது நீங்க என்கிட்ட சொல்லுங்க, அப்புறம் நான் என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன் மாமா.
அனன்யா விஷயம் உனக்கு எல்லாமே தெரியும்னு சொன்னான்.
அடி பாவி தொடப்ப குச்சி, மொத்தமா என்ன கோத்து விட்டுட்டியேடி. உன்னை காப்பாத்தலான்னு இப்ப வரைக்கும் நினைச்சேனேடி, என்னை இப்படி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறியேடி. அனன்யா, நீ என்ன சொல்லி வச்ச மாமா கிட்ட? மாமா ஏன் என்னை இப்படி கேள்வி கேக்குறாங்க? நான் ஒன்னும் சொல்லலடி அக்கா, மாமாவை தான் உன்கிட்ட கேள்வி கேக்குறாங்க. யோ, நீ முதல்ல மூஞ்ச மாத்தியா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஈன்னு சிரிச்சிட்டு இருக்க.
நிம்மி, உங்களை உங்க மாமா கேள்வி கேட்குறாங்க, அதுக்கும் நான் சிரிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு நிம்மி? நீங்களே சொல்லுங்க.
ஐயோ கொல்றானே கொல்றானே, பெர்ஃபார்ம் பண்ணி கொல்றானே. டேய், எல்லாம் உன்னாலதான்டா வந்தது கருவாயா.
என்ன கீழே என்ன போட்டுட்டு தேடிட்டு இருக்க அப்பப்ப குனிஞ்சு குனிஞ்சு?
சோபா, இவன் வேற. சரி இருடா, உன்னையும் சமாளிக்கிறேன். வேற என்ன பண்ணி தொலையிறது? என்ன மாம்சே இப்போ உனக்கு தெரியணும் சொல்லு, என்ன என்ன வேணும் உனக்கு?
இங்க என்ன நடக்குது? கார்த்திக்கும் அனன்யாவுக்கும் என்ன இருக்குது?
அழகா பொயம் மாதிரி பேசுற மண்ணினே, சூப்பரா பேசுற.
நிம்மி.
அட இவன் வேற, நிம்மி மம்மி நீ. ஆமா மாமா, கார்த்திகா அனன்யாவும் லவ் தான் பண்றாங்க. என்ன பண்றது? நான் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். என்ன பண்ணலாம்? என்ன அம்மா கிட்ட போய் சொல்ல போறீங்களா? சரி வாங்க, ரெண்டு பேருமே போய் சேர்ந்து சொல்லுவோம்.
ம், வா, ரெண்டு பேரும் போய் சேர்ந்தே சொல்லலாம்.
என்ன நடக்குது இங்க? என்ன திடீர்னு மாம்சு பல்ல காட்டுது? என்னவா இருக்கும்?
ஏய் டபரா மண்டை, ஆனாலும் உனக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி தான். ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப தைரியம் தான்.
ஆமா, எங்க அக்காவுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி தான். என்ன எல்லாரும் சிரிக்கிறாங்க? என்ன நடக்குது இங்க? ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை பேபிமா, இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது உனக்கு தெரியுமா?
நீ சொன்னாதானே மாமா எனக்கு தெரியும், சொல்லுங்க.
ம், சொல்றேன் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். புரிஞ்சுதா? இதுதான் நடந்தது.
ஓ, அப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கிட்டீங்க. இல்லடி அக்கா, முதல்ல நானு, ரெண்டாவது நீ. இதுல வேற உனக்கு ஒரு பெருமை. ஐயோ கடவுளே. ஓகே, எனிஹவ் நான் மட்டும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன். இப்ப கூட மாம்சம் சேர்ந்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே, உங்க ரெண்டு பேர் காட்டுல தான் மழை, போங்க போங்க.
எங்க காட்டுல மழை பெய்யறதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கருவாயா கருவாயான்னு நிறைய சொல்லிட்டீங்க. நியாயமா நிம்மி?
அது வந்து ஒரு ஃப்ளோல வந்துச்சு. சாரி சாரி கார்த்தி.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். ஆனா உங்க ரியாக்ஷன்லாம் செம்மையா இருந்தது.
Thanks thanks thanks. சரிடி அக்கா, அம்மா பாட்டிலாம் எங்க? இங்க நடந்த ரணகலத்துல நான் சொல்ல வந்த விஷயத்தையே சொல்லல பாத்துக்க. ஏண்டி அக்கா என்னாச்சு? யோ மாமா, கொஞ்சம் பின்னாடி வா. அது ஒண்ணும் இல்லடி அனன்யா, நம்ம சுஜிதா ஏஜ் அட்டன் பண்ணிட்டா.
அட, குட் நியூஸ் தான். ம், அதேதான். சரி, அப்ப அம்மா வர லேட் ஆகுமோ? ஆமா, கண்டிப்பா லேட் ஆகும். அதனால நீ தனியா இருப்பேன்னு அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது, நீ ரெண்டு பாடி கார்டுக்கு நடுவுல தான் இருக்கேன்னு. ம், சரி அக்கா, வா போலாம். சீக்கிரம் வா வா, கிளம்பலாம்.
டே மச்சான், அங்க பார்த்தது போதும், வா வா, நம்மளும் கிளம்புவோம். ம் ம், வரேன் மச்சான், வரேன் வரேன்.
ஹலோ மிஸ்டர், நாங்களாம் இருக்கோம் இங்க, போதும் கிளம்புங்க, நாங்களும் கிளம்பணும்.
சரிம்மா, கிளம்பிடுறேம்மா. ஐயோ.
ஏங்க, என்கிட்ட உங்க அண்ணன் நம்பர் இல்ல, உங்க அண்ணன் நம்பர் கொடுங்களேன். உங்க அண்ணனுக்கும் உங்க அண்ணிக்கும் சொல்லிடுறேன்.
ஆ சரி சுமதி, நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். எடுத்துட்டு நீ முதல்ல எங்கள் அண்ணிக்கு முதல்ல ஃபோன் போட்டு சொல்லிடு, சரியா? அப்புறமா கூட நான் அண்ணனுக்கு சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, நீங்க நம்பர் அனுப்பிட்டீங்களா? நான் முதல்ல உங்க அண்ணிக்கு பண்றேன்.
ஆ வந்துருச்சு பாரு சுமதி உனக்கு. நான் வச்சிடுறேன், நீ முதல்ல அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி சொல்லு, நானும் பண்ணுறேன். எங்கள் அம்மா கிட்ட முதல்ல சொல்லிடு.
சரிங்க சரிங்க, எனக்கு தெரியுங்க, நான் எப்படி சொல்லாம விடுவேன். சரி, நீங்க வச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க சீக்கிரம்.
ம் சரி.
என்ன ஆச்சு சுமதி, எல்லாருக்கும் சொல்லியாச்சா? ம், எங்கங்கக்கா எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த எங்க மூத்தாருக்கும் மூத்தார் பொண்டாட்டிக்கும் முதல்ல சொல்லிடணும் இல்லைங்களா? அப்புறம் எங்க மாமியார் அங்கதான் இருக்கு, அதுக்கும் சொல்லிடணும். அவங்கெல்லாம் வந்தாதான்க்கா. நீ உன் தம்பிக்கு தம்பி பொண்டாட்டிக்கும் சொல்லிட்டியா? ஆ ஆமாக்கா, எங்க அம்மாக்கு தம்பிக்கு தம்பி பொண்டாட்டிக்கெல்லாம் முதல்ல சொல்லிட்டேன்க்கா. ஏன்னா அவங்க தான் தாய் மாமா பார்த்தீங்களா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும், அதனால சொல்லிட்டேன். இவங்க நம்பர்லாம் என்கிட்ட இல்லைங்கக்கா, அதனால தான் இப்போ வாங்கிட்டு இப்போ இனிமேல் தான் பண்ணணும் இவங்களுக்கு. சரி சரிம்மா, இப்போ நாளை கழிச்சு தானே தண்ணி ஊத்துற மாதிரி? தண்ணி ஊற்றிட்டு பெரிய ஃபங்க்ஷன் இப்போயே வச்சிடுற மாதிரியா, இல்லை நாள் தள்ளி வைக்கிற மாதிரியாம்மா? அது இன்னும் முடிவு பண்ணலைங்கக்கா. இந்த இன்னும் இவர் வீட்டுக்கு வரல இல்லைங்களா, இவர் வீட்டுக்கு வந்த பிறகு தான் என்ன ஏதுன்னு பேசி முடிவு எடுக்கணும்க்கா. ஆமாம் ஆமாம் சுமதி, நீங்களே பேசி நல்ல ஒரு முடிவாக எடுங்க என்னன்னு பார்த்துட்டு. ம், கண்டிப்பாங்கக்கா. அக்கா, சுஜிதா கூட யார் இருக்காங்கக்கா? அதெல்லாம் நீ கவலைப்படாத சுமதி, நீ பாட்டில் எல்லாருக்கும் சொல்றதெல்லாம் சொல்லு. அம்மா தான் கூட இருக்காங்க. கையில ஒரு இரும்பை எடுத்து கொடுத்துட்டாங்க, அவளை உட்கார வச்சாச்சு. இனி நீ சொல்ல வேண்டியது மட்டும்தான் உன் வேலை. நீ சீக்கிரம் சொல்லிடு. கிருஷ்ணமூர்த்தி வந்தவொடனே நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்னவோ அதெல்லாம் சொல்ல சொல்லிடு. என்ன வேலைகளோ அதெல்லாம் பாருங்க. நானும் போயிட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட எதனா வேலைகள் எதனா இருந்ததுன்னா அவரையும் அனுப்பி விடுறேன். அவர்கிட்ட எதனா சொல்லி வைங்க, சரியா? ஆ சரிங்கக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. நீ வேற சுமதி, சும்மா எதுக்கெத்தாலும் நன்றிங்கக்கா நன்றிங்கக்கான்ட்டு. நாளைக்கு எனக்கு எதனா ஒரு ஃபங்க்ஷன் நீ வந்து கூட மாட ஹெல்ப் பண்ண மாட்டியா? ஐயோ, அது எப்படிங்கக்கா விட்டுருவேன்? அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேங்க்கா. அப்படிதான் இதுவும், சரியா? ஆ சரிங்கக்கா. சரி இருங்கக்கா, அவர் நம்பர் அனுப்பிட்டாரு. எங்க மாமியாருக்கும் மூத்தாருக்கும் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்க்கா. ஆ அதை பண்ணுமா முதல்ல. ஹலோ ஹலோ அத்தை, நான் தான் அத்தை சுமதி பேசுறேன் அத்தை. ஆ சொல்லு சொல்லு, தெரியுது. ஆ சரிங்க அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை, நம்ம சுஜிதா பெரிய பொண்ணு ஆயிட்டா. அதான் அத்தை இன்னைக்கு தான். ஆனா நீங்களாம் கொஞ்சம் நாளைக்கு காலையில கிளம்பி வந்துருங்க அத்தை. ஆ இப்பதான் ஆனாளா இல்ல எப்பயோ ஆயிட்டாளா? நீ பொறுமையா சொல்லலாம்னு இப்ப சொல்றியா? ஐயோ அத்தே, அவ இப்பதான் அத்தே, ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது. அரை மணி நேரம் ஆகுதுன்னா அப்ப நீ யாருக்கெல்லாம் சொல்லிட்டு கடைசியா எனக்கு சொல்றியா? அது இல்ல அத்தே, முதல்ல தாய் மாமாக்கு சொல்லணும் இல்லைங்களா, அதனாலதான் அங்க சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன் அத்தே. இவளுக்கு தான் எல்லாமே தெரியும், முதல்ல தாய் மாமாக்கு தான் சொல்லணும்னு. ஏண்டி, எனக்கு தானே முதல்ல சொல்லணும், எனக்கு தானே உரிமையான பேத்தி. சரிங்க தே, மன்னிச்சிடுங்க. நீங்க வாங்க, கிளம்பி வாங்க தே. ஆ, வேற வேற எப்ப தண்ணி ஊத்துறதா இருக்க அத்தை? அது வந்து நம்ம தான் எப்பவுமே மூணாம் நாள் தானே அத்தை ஊத்துவோம். அதனால தான் நாளை கழிச்சு ஊத்திடலான்னு இருக்கேன் அத்தை. இன்னைக்கு தானே வந்திருக்கா, நாளைக்கு விட்டுட்டு நாளை மறுநாள் ஊத்திடலான்னு இருக்கேன் அத்தை. ஆஹா, எல்லா முடிவும் நீயே எடுத்துடு, அப்புறம் மாமியார் நான் எதுக்கு இருக்கேன்? சரிங்க அத்தை, அப்ப நீங்க வாங்க. நீங்க வந்துட்டு என்னைக்கு ஊத்துறதுன்னு நீங்களே சொல்லுங்க அத்தை, அன்னைக்கே ஊத்திடுவோம் தண்ணி. நடிச்சிடு வேடி ஒரே முட்டை நீனு, நடிப்பெல்லாம் நடிச்சு காட்டுற. சரிங்க அத்தே, அக்கா இருந்தா ஃபோன் கொடுங்க அத்தே. ஆ கொடுக்கறேன் இரு. ஏம்மா லக்ஷ்மி, இங்க வாம்மா. இந்த ரெண்டாவது சிரிக்கி ஃபோன் பண்றா, என்னன்னு கேளு. ஹலோ, சொல்லு சுமதி. என்னம்மா, என்ன விஷயம்? ஆ அக்கா, லட்சுமி அக்கா. ஆ இங்க சுஜிதா பெரிய பொண்ணாயிட்டாக்கா. அடடே, ரொம்ப சந்தோஷமா. சரி சரி, எப்போ எத்தனை மணிக்கு? இப்பதான்க்கா, அதான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலைங்கக்கா. அதான் உங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்றேன், நாளை மறுநாள் தண்ணி ஊற்றலான்னு பேசியிருக்கோம். நீங்களாம் சீக்கிரம் வந்துருங்கக்கா. நீங்களாம் தான்க்கா வந்து எடுத்து போட்டு செய்யணும், வாங்கக்கா. இதெல்லாம் சொல்லணுமா சுமதி? நாளைக்கு காலையில எல்லாரும் உன் வீட்டில் இருப்போம், சரியா? ஆ சரிங்கக்கா. அப்படியே அத்தையே எதனா பேசி சமாளிச்சு கூப்பிட்டு வந்துருங்கக்கா. அவங்க எப்பவுமே என் மேல கோவமாவே இருக்காங்க. சுமதி, நமக்கு தான் அவங்கள பத்தி தெரியும்ல. சரி, நீ அதை பத்திலாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நான் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். நீ குழந்தைக்கு என்னென்ன ஆக வேண்டியது இருக்கோ அதெல்லாம் பாத்துட்டு இரு, சரியா? ஆ சரிங்கக்கா. சரிங்கக்கா. மாமா இருக்காங்களாக்கா வீட்டுல? மாமா வெளியில ஏதோ அவசர வேலையா போயிருக்காங்கம்மா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லிக்கிறேன், சரியா? ஆ சரிங்கக்கா. அப்படியே வரும்போது பசங்களையும் கூட்டிட்டு வந்துருங்க, யாரையும் விட்டுட்டு வந்துடாதீங்க. அது எப்படி சுமதி, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இது, நாங்க எல்லாரும் வந்துருவோம், யாரும் ஒருத்தரும் நிக்க மாட்டோம். நீ கவலையே படாத. ரொம்ப சந்தோஷம்க்கா, வந்துருங்கக்கா. சரிங்கக்கா, அப்ப நான் வச்சிடுறேன். ஆ சரிம்மா சுமதி. என்னம்மா, மாமியாருக்கு, மூத்தாருக்கு, மூத்தார் பொண்டாட்டிக்கு எல்லாருக்கும் சொல்லியாச்சா? ம் ஆமாங்க்கா, எல்லாருக்கும் சொல்லியாச்சு. மாமியார் தான் ரொம்ப பிகு பண்ணுது. என்ன வந்து என்ன ஏழ்ரை கூட்டமோன்னு தெரியலங்கக்கா. விடு சுமதி, அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. அவங்க ஓரவத்தி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. அவங்கள பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல. ம் ஆமாங்க்கா, அந்த ஒரு தைரியத்துல தான்க்கா இருக்கிறேன். அக்கா வராங்கன்ற தைரியத்துல தான் இருக்கேன். அக்கா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அதெல்லாம் பற்றி நீ கவலைப்பட்டுக்காத, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நீ போய் வேலையை பார்ப்போம். சரிம்மா, அப்ப நானும் வீட்டுக்கு போயிட்டு காலம்பறையே வந்துடுறேன் சீக்கிரமே, சரியா? எதனா சமைக்கணும்னா என்ன வேலை எதனா பண்ணணும்னா சொல்லு, நம்ம எடுத்து போட்டு பண்ணிடலாம் எல்லாத்தையும். ஆ சரிங்கக்கா, கொஞ்சம் காலையில சீக்கிரம் வந்துருங்கக்கா.
அதை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்காத. நான் டானா 6, 6:30க்கெல்லாம் இங்க இருக்கிறேன். பிள்ளைங்களுக்கு எதனா கட்டி கிட்டி கொடுத்துட்டு அவளுகளை கிளம்பி ஸ்கூலுக்கு போக சொல்லிட்டு நான் இங்க வந்துடுறேன், சரியா? ஆ சரிங்கக்கா. நீ அவ பிள்ளை கையில இரும்பு எதனா கொடுத்து வச்சுனே இரு, அவளை நல்லா பாத்துக்க, சரியா? நான் வந்துடுறேன், காலையில ஓடி வந்துடுறேன். ஆ சரிங்கக்கோ. அப்பாடா, ஏதோ இந்த அக்கா இருக்க போய் எனக்கு வேலை எல்லாம் பாதி பாதியா இருக்கு. இவங்களும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். சரி, இந்த அமிர்தாவுக்கும் ஃபோன் பண்ணி என்ன ஏது எல்லாருக்கும் சொன்னாதான்னு ஒரு எட்டு கேட்டுறணும். அடே அம்மா, இவளை எந்த தூக்கம் தூங்குறாளுங்களே, எப்படி எழுப்புறது இவளுகளை? சரி, நம்ம இவளுகளை எழுப்ப முடியாது. அலாரத்தை வச்சுட்டு நம்ம சுமதி வீட்டுக்கு கிளம்புவோம். இவளுக்கு எழுந்து கிளம்பிப்பாளுங்க. நைட்டே தான் சொல்லியாச்சு இல்ல.